வணக்கம். ஆண்டாள் அருளிய திருப்பாவை ஏழாவது பாசுரம். நான் நேற்றே சொன்னது போல இந்த ஆறாவது பாசுரத்திலிருந்து பதினைந்தாவது பாசுரம் வரை பள்ளி எழுச்சி பாடல்கள் இல்லையா? இந்த ஒவ்வொரு பாடல்களுமே ஒரு உரையாடல் தன்மையில அமைந்திருக்கும். அதாவது பெண்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கொள்வது போலவும் நாடகத்தன்மையோடு இருக்கும். போன பாடலை மாதிரியே இந்த பாடலையும் கிருஷ்ண பக்தியில திளைத்த ஒரு பெண் பக்தி மயக்கத்துல விடிந்தது கூட தெரியாமல் படுக்கையில மெய் மறந்து புரண்டு புரண்டு படுத்துக்கிட்டு இருக்கா. அவளை எழுப்புவதற்காக இந்த ஆய்ச்சியர்கள் கூட்டமாக வந்து அவங்க வீட்டுக்கு முன்னாடி நிக்கிறாங்க. எழுந்து வாமா, பொழுது விடிஞ்சிருச்சு அப்படின்னு கூப்பிடுறாங்க. அதுக்கு அந்த பெண், விடிஞ்சிருச்சா, அதுக்கு என்ன அடையாளம் அப்படின்னு வினா எழுப்புறா. உடனே அந்த நின்னுகிட்டு இருக்க பெண்கள்ல ஒருத்தி சொல்றா, நான் ஆனை சாத்தான் பறவை இருக்குல்ல, இதுக்கு நிறைய பேர் இருக்குங்க. கீச்சான் குருவி, ஆனை சாத்தன் குருவி, வலியன் குருவி, அதுக்கப்புறம் இரட்டை வால் குருவி, நிறைய இந்த பறவைக்கு பெயர்கள் இருக்கு. அது எப்படின்னா தன்னுடைய துணையோட பேசும்போது கீச் கீச்சுங்கிற ஒரு மொழியில பேசுமா. இதத்தான் ஆண்டாள் இங்க பதிவு செய்யறா. கீச் கீச்சுன்னு அந்த ஆனை சத்தன் குருவி தன்னுடைய துணையோடு கலந்து பேசுகிற அந்த பேச்சு அரவம் உனக்கு கேட்கலையா? ஆண்டாளினுடைய பாடல்களை சப்தம்ங்கிற வார்த்தையை நிறைய அரவம்ங்கிற சொல்லாட்சிய பயன்படுத்தியிருப்பான். ஏன்னா அரவம் அப்படிங்கிறது சப்தம்னு ஒரு பொருள் கொடுக்கும், பாம்புன்னு ஒரு பொருள் கொடுக்கும். அந்த பாம்பு படுக்கையில் படுத்திருக்கக்கூடிய கிருஷ்ணனை பத்தின பாடல்கள் இல்லையா, அதனால கிருஷ்ணனுக்கு ஏற்றாற் போல சொல்லாட்சியை பயன்படுத்தியிருப்பார். அந்த பேச்சு சத்தம் உனக்கு கேட்கலையா? பேய் பெண்ணே அப்படின்னா அழகான ராட்சசின்னு சொல்லையா, அந்த மாதிரி கொஞ்சம் கோபத்தோடையும் கொஞ்சம் கொஞ்சலோடையும் அந்த வார்த்தையை பயன்படுத்துறாங்க. இப்ப அடுத்த சப்தமா என்ன சொல்றா அப்படின்னா, அது ஆயர்கள் இருக்கக்கூடிய இடம். அங்க காலையிலேயே அந்த ஆய்ச்சியர்குல பெண்கள் தயிர் கடைய ஆரம்பிச்சுட்டாங்களாம். ஏன் காலையிலேயே கடையிறாங்க அப்படின்னா, காலையில எழுந்த உடனே கண்ணன் ஓடி வந்து வெண்ணெய் எங்கே என்று கேட்பானாம். அதனால சீக்கிரம் அந்த குழந்தை வரத்துக்குள்ள நம்ம தயிரை கடைஞ்சிட்டு வெண்ணெய் எடுத்துடணும்ன்ற ஒரு அவசரத்துல கடையிறாங்க. இன்னொன்னு, கண்ணன் வந்துட்டானா அவன் தொல்லை தாங்க முடியாது, கடையவே விட மாட்டான் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடையும் கடையிறாங்க. அவங்க கடையிற போது எப்படி சத்தம் வருது அப்படின்னு ஆண்டாள் சொல்றா பாருங்க. அதாவது அவங்க ரெண்டு தாலி போட்டிருப்பாங்க, அச்சு தாலி, ஆமை தாலி அப்படின்னு சொல்றாங்க. அந்த ரெண்டு தாலியுமே, ஏன்னா ஆயர் குலத்துல இந்த மாதிரி ஒரு வழக்கம் இருந்திருக்கு. அந்த ரெண்டு தாலியும் போட்டுக்கிட்டு அவங்க வேக வேகமா அந்த மத்துனால அந்த தயிரை கடையிறாங்க இல்லையா, அப்படி கடையிற போது அவங்களுடைய அந்த கை வேகமா கடையிறதுனால கழுத்துல இருக்கக்கூடிய அந்த தாலி ரெண்டுமே உரைச்சி அதனால ஒரு மிகப்பெரிய சத்தம் கேக்குதான். அந்த மத்துனால ஓசைப்படுத்தக்கூடிய அந்த சத்தம். அது மட்டும் இல்லாம அவங்க எப்படிப்பட்ட ஆட்சியர்கள் அப்படின்னா வாச நறுங்குழல் ஆட்சியர். எப்படி அவங்களுக்கு வாச நறுங்குழல்னு போடுறாங்கன்னா, நீங்க நல்லா பாத்தீங்கன்னா ஆடு மாடு வச்சிருக்கிறவங்க வீட்டுக்குள்ள போனாலே ஒரு அந்த பசு அந்த பால் வாசனை அடிக்குங்க. அவங்க என்ன பண்றாங்க, இப்ப அந்த தடையும் போது அந்த வெண்ணெய் வருதா, அதை எடுத்து வைக்கிறாங்க. கொஞ்சம் கையில இருந்து அப்படியே தலையில தடவி, அது இயல்பாவே நமக்கு வரும். அப்படி அவங்க தலையில தடவி தடவி அந்த நெய்யினுடைய வாசனையா, அதனாலதான் வாச நறுங்குழல் ஆய்ச்சியர் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி அவங்க தயிர் கடையில அந்த சத்தம் உனக்கு கேட்கலையா? மத்தினால் ஓசைப்படுத்த தயிரரவம் கேட்டிலையோ? இந்த தூங்குற பெண் என்ன பண்ணிருக்கிறா, நான் நாளைக்கு காலையில சீக்கிரம் வந்து உங்களை எல்லாரையும் நானே தலைமையா இருந்து அழைச்சிட்டு போறேன் நீராட அப்படின்னு சொல்லியிருப்பா போல. அதுதான் இப்ப சொல்றாங்க, நாயக பெண் பிள்ளாய், என்ன நாயகியா இருந்து கூட்டிட்டு போறேன்னு சொன்னியா, அது கூடவா உனக்கு மறந்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு நாராயணனுடைய கேசவனுடைய பாடல்களை எல்லாம் நாங்க ரொம்ப அழகா வெளியில பாடிட்டு இருக்கோமே, அதை பார்த்துட்டு கூடவா நீ படுத்துக்கிட்டு இருக்கிற? நீ ரொம்ப அழகு வாய்ந்தவ இல்லையா, நீ ரொம்ப அறிவு வாய்ந்த இல்லையா, தேசமுடையாய் அப்படின்னா ஒளி பொருந்தியவள் அப்படின்னு அர்த்தம். அது அழகும் அறிவும் வாய்ந்த பெண்ணே, கதவை திறந்து வெளியே வருவாயாக அப்படின்னு ஆண்டாள் அந்த பெண்ணை கூப்பிடுவது போல இந்த பாடலை அமைத்திருப்பாள். கீச் கீச் என்றெங்கும் ஆனை சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ பேய் பெண்ணே, காசும் பிறப்பும் கைகலப்ப கைபேர்த்து வாச நறுங்குழல் ஆய்ச்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தைரரவம் கேட்டிலையோ. நாயக பெண் பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ, தேசமுடையாய் திரவேலோர் எம்பாவாய்.